அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 Group 2A mains எக்ஸாமோடைய result எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இன்னைக்கு 15/12/2023 இன்னைக்கு நீங்கள் டேட் பார்க்குறீங்க. நிறைய சேனல்ல இருக்கக்கூடிய தகவல்கள் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 11:23 மணிக்கு பாலிமர் நியூஸ்ல வந்த ஒரு செய்தி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து அமைச்சர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு வாரத்தில் குரூப் 2 குரூப் 2A தேர்வு முடிவுகள். இதுவும் வந்து நியூஸ் தமிழ் 24/7 அதுல வந்தது. அதே மாதிரி நியூஸ் 18ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் குறித்து அறிவிப்பு இன்று மாலைக்குள் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்னைக்கு வந்த நியூஸ் தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தந்தியில வந்து பார்த்தீங்கன்னா வந்த ஒரு நியூஸ் வந்து ஏன் டிலே ஆகுது அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் செய்யப்படும். TNPSC வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 2 குரூப் 2A தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும், அமைச்சர் தங்கம் தென்னரசு. அதுக்கப்புறம் தேர்வு முடிவுகள் வெளிவராததால் 6000 பேருக்கு அரசு பணியிடங்கள் கிடைப்பதில் தாமதம். இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகள் வெளியாவதில் தாமதம் ஏன், TNPSC அறிக்கை வெளியிடும். அதாவது ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்க, என்னென்ன ரீசன் ஏன் வந்து இப்படி வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து TNPSC குரூப் 2 பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு ஆனுவல் கேலண்டர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 15/12/2023 இன்னைக்கு வந்து ஆனுவல் கேலண்டர் வந்து ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அதாவது டிசம்பர் 15ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி இன்னைக்கு ஈவினிங்குள்ள ஆனுவல் கேலண்டர் வெளிவரலாம். ஸோ அப்படி வெளிவரும்போது குரூப் 1 எக்ஸாம் எப்போ வரும், குரூப் 4 எக்ஸாம் எப்போ வரும் அப்படிங்கிற தகவல் வெளியாகும். அதே நேரத்துல கட்டாயமாக இப்போ வரக்கூடிய ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர். நல்லா கவனிச்சுக்கணும். 2024ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர்ல குரூப் 2 எக்ஸாமும் இருக்க வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து அவங்க ரிலீஸ் பண்ண 2023ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர், இப்போ நீங்க வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் பிளானர் இருக்கும். அது வந்து அந்த ஆனுவல் பிளானர் வித்தின் பிராக்கெட்ல அப்டேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஆனுவல் பிளானர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆனுவல் பிளானர் 2024ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர், ரைட்டா? ஸோ ஆனா நம்ம கேட்கறது வந்து 2023ஆம் ஆண்டுக்கான, சாரி 2023ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் தான் இங்க நீங்க பாக்குறீங்க. இங்க இருக்கு பாத்தீங்களா, இது வந்து 2023.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏற்கனவே 2023ல கண்டக்ட் செய்யாதது 2022ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2023ல அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரைட்டா? ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 29 எக்ஸாம், பழைய எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 எக்ஸாம், இதெல்லாமே எப்ப நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ 2024ஆம் ஆண்டு இதுலயே வந்து 2024ன்னு ஒரு கேலண்டர் வரும். இன்னைக்கு வந்துச்சுன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதுல கட்டாயமாக குரூப் 2 இருந்தே ஆகணும். ஏன்னா வந்து குரூப் 2 பத்தி இதுலயே போடல. இந்த ஆனுவல் கேலண்டர்ல பாருங்க குரூப் 2 இல்ல. ஆக்சுவலா வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன், இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ல வரல, கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா குரூப் 2வையும் நம்பி நிறைய மாணவர்கள் வந்து இருக்கிறாங்க. குரூப் 1 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பவே வந்து ஆகஸ்ட் 2023 நோட்டிபிகேஷன் சொல்லிட்டு எக்ஸாம் எப்ப நேரம் முடிஞ்சிருக்கணும், எக்ஸாம் முடிஞ்சிருக்கணும், 2024 எக்ஸாம் முடிஞ்சிருக்கணும் குரூப் 1க்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 இதுல வரவே இல்லை. குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, 2023ல நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ரிசல்ட் ஓகேயா, அதாவது சாரி இதனுடைய அந்த நோட்டிபிகேஷன் நவம்பர்ல வந்து எக்ஸாம் வந்து 2024ன்னு சொல்லியிருந்தாங்க. கவுன்சிலிங் ரிசல்ட் எல்லாம் வெளியே வந்து கவுன்சிலிங்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து போட்டுருவோம் ரைட்டா, 2024 ஆகஸ்ட்லயே வந்துடும் சொல்லியிருந்தாங்க. ரைட்டா? ஸோ ஆனா இது நடக்கல, இந்த ரெண்டுமே நடக்கல, குரூப் 1 குரூப் 4 நடக்கல. இந்த ஆனுவல் கேலண்டர்ல 2023 ஆனுவல் கேலண்டர்ல உங்களுக்கு குரூப் 2வே கிடையாது. ஏன்னா குரூப் 2வே வந்து இங்கே தான் நடந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குரூப் 2வே வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் அதாவது இந்த வருஷம் நடக்கிறது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமே வந்து 2023 பிப்ரவரி 25ஆம் தேதி நடந்துச்சு. ரைட்டா? ஆனா நோட்டிபிகேஷன் போன வருஷம் 2020 ஒரு வருஷம் கழிச்சு இந்த 2023 பிப்ரவரி மாசம் மெயின்ஸ் நடந்துச்சு. இப்ப மெயின்ஸ் நடந்தே கிட்டத்தட்ட 10 மாசம் ஆயிடுச்சு. அதுதான் வந்து கேட்டிருக்காங்க ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வருடம் 2023 நோட்டிபிகேஷன் வந்து 2022 நோட்டிபிகேஷன் வந்து 23ல மெயின்ஸ் வந்து நடந்துருச்சு. ஸோ ரிசல்ட் வந்து இந்த வருஷம் இப்ப இவங்க சொன்ன மாதிரி இன்னும் ஒரு வாரத்துல ரிலீஸ் பண்றேன், இப்ப வந்துடும் அப்ப வந்துடும் சொல்லியிருந்தாங்கன்னா டிசம்பருக்குள்ள வந்துருச்சுன்னா கட்டாயமாக 2024ஆம் ஆண்டு இங்க புதுசா ஆட் பண்ணுவாங்கல்ல, 2024 ஆனுவல் பிளானர்ல கட்டாயமாக குரூப் 2 குரூப் 1 எக்ஸாம் நடத்தணும். ஏன்னா அது வந்து போட மாட்டாங்க, தெரிஞ்சதுதான். 2023 தான் அப்படியே கேரி ஆகும், தெரிஞ்சது. 2023ல சொன்ன அதே குரூப் 4 தான் கேரி வந்து பண்ண போறாங்க, அதுவும் தெரிஞ்சது. ஆனா இது இவ்வளவு கேப் இருக்கு. 2022ல வந்த நோட்டிபிகேஷன் மெயின்ஸ் வந்து 2023 பிப்ரவரி மாசம் 25ஆம் தேதி நடந்த அந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட் போட்டு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அட்லீஸ்ட் 2024 கடைசிக்குள்ளாவது குரூப் 2 எக்ஸாமும் நடத்த வேண்டும். குரூப் 2 குரூப் 2 நடத்தியே தீர வேண்டும். ஏன்னா அப்பதான் வந்து அது ஒரு என்ன சொல்ல, அதுதான் வந்து இரக்கமாக இருக்கும். ஓகேயா? ஸோ இதுதான் நியாயம், ரைட்? ஸோ இதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னு எல்லாருமே நம்புவோம். கண்டிப்பாக வரும். ஸோ கவலை வேண்டாம், ஒரு நம்பிக்கையோட வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருங்க. குரூப் 4உம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நான் இப்பயும் வந்து அகைன் நான் செக் பண்றேன், ஆனுவல் பிளானர் போய் இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ கூடிய விரைவில் இன்னைக்கு ஆனுவல் பிளானர் வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அமைச்சர் சொன்ன மாதிரியே, அமைச்சர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, ஸோ சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 ரிசல்ட் வந்துடும். குரூப் 2 ரிசல்ட் அதுக்கப்புறம் ஏன் லேட் ஆச்சு, ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும். So keep positivity. Thank you so much. Jai Hind.